செயல்பட்டழிந்தது செந்தூர் வயல் பொழில் தேங்கடம்பின் மால்பட்டழிந்தது பூங்கொடியார் மனம் மாமயிலோன் வேல்வட்டழிந்தது வேலையும் சூரனும் வெற்போம் அவன் கால்வட்டழிந்தது இங்கு என் தலைமேல் அயன் கையெழுத்தே. காலபுருஷனுக்கு எட்டாவது ராசி ஸ்திர ராசி விருச்சிக ராசி. சூட்சம ரகசியங்கள், இல்புல் ரகசியங்கள், மறைபொருள் ரகசியங்கள், ஒளிப்படங்கள் உள்ள ராசி, புதையல் ராசி, பூமியின் புதைபொருள் ரகசியங்களை உள்ளடக்கிய ராசி. இந்த விருச்சிக ராசியின் ராசிநாதன் செவ்வாய் பகவான். இங்குதான் கரும்பாம்பு ராகு பகவான் என்று சொல்லக்கூடிய ராகு பகவான் அதி உச்சம்படியும் உன்னதமான அருமையான ஸ்திரராசியாகும். இந்த ராசிநாதன் செவ்வாய் பகவான் இந்த நவம்பர் மாதம் முழுவதும் உங்கள் ராசியிலேயே ஆட்சி பலம் பெறுகிறார். அவர் இந்த ராசிக்கு 1க்கும் 6க்குரியவராகி ஆட்சி பலப்பட்டு 42 நாட்கள், அதாவது டிசம்பர் 4ஆம் தேதி வரை உங்கள் ராசியிலேயே ஆட்சி பெற்று அவர் மிகப்பெரிய ராஜ யோகங்களையும் மிகப்பெரிய தனயோகங்களையும் தர ஆயத்தமாகிவிட்டார். உங்கள் ராசியிலே விசாகம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமும், கேட்டை என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமும், அனுசம் என்று சொல்ல நட்சத்திரமும் வருகிறது. இந்த அனுச நட்சத்திரக்காரர்கள் பெரும்பாலும் பூமியின் புதைபொருள் யோகங்களை அதிகம் அனுபவிக்கும் ராஜயோகம் பெற்றவர்களாகவும், இந்த கேட்டை நட்சத்திரக்காரர்கள் கமிஷன் கான்ட்ராக்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய இரு தொழில்களை செய்து ஆரோக்கியமான வளர்ச்சி பெறுபவர்களாகவும், இந்த விசாக நட்சத்திரங்கள் பினான்ஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனங்களை நிறுவக்கூடிய அளவுக்கு பெரும் பணம் படைத்தவர்களாகவும் இருக்கின்றார்கள். இது பொதுவான கருத்தாகும். பொதுவாகவே இந்த ராசிக்கு இந்த 2025 இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய ஆச்சரியமான சம்பவங்கள் நடந்து ஆடம்பரமான வாழ்க்கை நடக்கப் போகுது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு 2க்கும் 5 கூடிய குரு பகவான் பெரும் தனக்காரன் உச்சம் பெறுகிறார். இந்த டிசம்பர் 23 வரை உச்சம் பெற்று இந்த நவம்பர் முதல் உங்கள் ராசியை பார்ப்பதா உங்கள் கலையிழந்த முகம் தாமரை பூ போல் முகம் மலர்ந்து புது பொலிவாய் புது ஜொலிப்பாய் ஜகஜகவென மல மலமென நீங்கள் பணத்தை சம்பாதிச்சு மிகவும் தகதகதன மின்ன போறீங்க இந்த நவம்பர் மாதத்தில் இந்த விருச்சிக ராசிக்காரங்க. அவருடைய விசேஷத்தன பார்வை உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த மகரமனையை பார்க்கும் பொழுது மகரமனை 3ஆம் மனை காலபுருஷனுக்கு 10 என்பதினாலும் இந்த காலங்கள் தொழில்துறையில் ஆரோக்கியமான வளர்ச்சியை பெற்று அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோகங்கள் ஏற்படும். மேலும் பொன்னாபரண யோகங்களையும் மண் மனைகள் யோகங்களையும் வாங்கி குவியக்கூடிய நேரமும் ஏற்படும். ஐந்தாம் வீட்டில் 4 கூடியவன் ஐந்தாம் வீட்டில் இருந்தால் பணக்காரன். இந்த 4 கூடிய சனீஸ்வர பகவான் 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய குதூகல 12ஆம் வீடான அந்த மீனமனை இருப்பவனை இந்த 2க்கு 5 கூடிய யோகாதிபதி பார்க்கும்போது யோகங்கள் பெரிது திடீரென வெளிநாட்டிலிருந்து வெளிக்கூடிய நல்ல நற்செய்திகளும் தரமான சம்பவம் நடந்து இந்த காலங்களில் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று மிகச்சிறிய வானின் உயரத்துக்கு செல்ல போவது இந்த விருச்சிக ராசிக்காரங்க உண்மை. சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் சூப்பர் ஸ்டார் தனயோகத்தை பெற்று இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த மாதம் முழுவதற்குள் மிகவும் வியூகலம் படைத்தவராக, மகாபல பணபலம் படைத்தவராக, பரந்த மனப்பான்மை கொண்டவராக மிகப்பெரிய வானின் உச்சத்தடைந்து வாழ்வி உயர்நிலைக்கு செல்வது உண்மை. மேலும் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடம் என்றால் சொல்லக்கூடிய சருத்த கேந்திரமான குதூகல கும்பமனான கும்பமனையில் ராகு பகவான் இருந்து 10ஆம் இடத்தை செம்பாம்பு இருப்பதனால் உங்களுக்கு திடீரென விலையுயர்ந்த வாகன யோகமும் வீடுமனை சிரசுத்தி யோகமும் கட்டிய வீட்டை வாங்கக்கூடிய யோகமும் கட்டிய அடுக்குமாடி சொத்தை வாங்கக்கூடிய நேரங்கள்லாம் இந்த விருச்சிக ராசிக்கு இந்த குரு பகவான் இந்த நாளி உள்ள ராகு உட்கார்ந்திருக்கு வீட்டு சனி பகவானை பார்ப்பதனால் ஏற்படுகின்றது. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்கன் பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்த சீவானாகி விதிரணையா வாழ்ந்திடுவான் இன்னது கேளு. தேசு பெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேத்தே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த 4ஆம் இடம் என்று சொல்லி சருத்த கேந்திரத்தை கரும்பாம்பராக இருந்து இந்த காலகட்டத்தை திடீரென பணக்காரையோடு திடீரென வீடுமனை சிறச்சொத்தை யோகத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரிய பெரும் பணம் படைத்தவராய் மாற்றுவது உண்மை. பத்தி உள்ள செம்பாம்பு கேது பகவான் சிம்மராசியிலே இருந்து கொண்டு உங்களுக்கு ஞானத்தை கொடுத்து தொழிலில் மிகப்பெரிய அதி உச்சத்தை செல்ல வைக்கின்றார். இந்த காலகட்டங்களில் நீங்கள் விநாயகர் வழிபாடு செய்வது மிகவும் உத்தமத்தை தரும். அருகிலுள்ள விநாயகர் ஆலயம் சென்று வெள்ளருக்கு மாலை அல்லது அருகம்புல் மாலை சாற்றி ஓ விக்ன கணபதியே போற்றி என்று 108 முறை சொல்லி வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கைக்கு எண்ணில்லா செல்வாக்கு யோகங்கள் கிட்டும். மேலும் உங்கள் ராசிக்கு 10 என்று சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானாதிபதி சூரிய பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் வீட்டில் மறைந்திருக்கின்றார். இதனால் வருமானங்கள் மறைந்து வரக்கூடிய நிகழ்வு ஏற்படும். 17/11க்கு பிறகு கார்த்திகை 1ஆம் தேதி முதல் உங்கள் ராசியிலே வருவதனால் இந்த ராசி சூரியனும் செவ்வாயும் சேரும் பொழுது உங்களுக்கு இன்னும் சுறுசுறுப்பாய் செயலக்கூடிய செயல்வேகம் பெற்றவராகவும் காரிய சாதனை உள்ளவராகவும் வலம் வர போறீங்க. உங்கள் ராசிக்கு 8க்கு 11 கூடிய புத பகவான் 12ஆம் வீட்டிலிருந்து 6ஆம் வீட்டை பார்ப்பதனாலும் கமிஷன் கான்றான அரசாங்க வழி ஆதாயத்தினாலும் இங்கே பெரும் தனவரவை குவிக்க போறீங்க. உங்கள் ராசிக்கு தற்சமயம் நடக்கும் சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய மூன்று சுபக்கிரகங்களும் அந்த 12ஆம் வீட்டில் இருந்து சுபங்கள் அதிகம் நடக்கும், தனவரவு நடக்கும், பணவரவு நடக்கும், பொன்னாபரண யோகம், திடீர் வாகன பிராப்தி வாங்கிய யோகம் கிட்டும். மேலும் இந்த 3லிருந்து 26ஆம் தேதி வரை, நவம்பர் 26 சுக்கிர பகவான் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய துலாமனையில் ஆட்சி பெற்ற புதன் சூரிய சுக்கிர பகவான் ராசியிலே வந்து ஒப்பாதில் உட்கார்க்கிறதால உங்களுக்கு ஏழாம் எட்டை பார்ப்ப மனைவழி ஆதாயங்களும் ஸ்திரச்சத்தியங்களும் கிடைக்கும். ஆக மொத்தத்தில் இந்த நவம்பர் 31க்குள்ள கிரகங்கள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமாகவும் மகா யோகமாகவும் இருப்பதனால் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இழந்ததை பெற்றுக்கொண்டு மிகப்பெரிய வாணி உயரத்துக்கு செல்வது உண்மை. இந்த காலகட்டத்தில் சிலருக்கு லாட்டரி யோகம் அடிக்கும், சிலருக்கு புதிய யோகம் கூட, சிலருக்கு அனாமத்தாக செல்கின்ற இடத்தில் ஷூட் கோயிஷ் போன்ற இடத்தில் பெரும் தனமும் பெரும் சாக்கு முட்டையில் அணக்கூடிய பண தனவரவுகளும் உங்களை நோக்கி வந்து கொண்டிருக்கும். பிரியமானவர்களே, நீங்கள் அவசியம் இந்த காலகட்டங்களில் அறுபடை திருத்தலம் எங்காவது முருகப்பெருமான் சென்று வழிபாட்டு வாருங்க. இல்லை நீங்கள் அருகில் உள்ள வள்ளி தெய்வானையுடன் முருகப்பெருமான் கூடியிருக்கும் ஆலயம் சென்று அங்கு முருகப்பெருமானை நேருக்கு நேராக நீங்கள் சந்தித்து மனதுருகி உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா என்ற சிந்தையினுடைய என் அப்பன் முருகப்பெருமான் உங்கள் வாழ்க்கையில் இழந்த செல்வாக்கு யோகத்தையும் பொருள்வாக்கு யோகத்தையும் கொடுத்து உன்னதமான ராஜ்ய யோகத்தை கொடுத்து ஆடம்பரமான வாழ்க்கையினால் உங்களை கண்டு சமூகமும் உங்களை கண்டு உறவுகளும் உங்களை கொண்ட நண்பர்களும் எட்டி பார்க்கும் அளவுக்கு மிகப்பெரிய வானின் உச்சத்திற்கு இந்த நவம்பர் 31க்குள் இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.